அனைவருக்கும் வணக்கம் கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களே இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால் நமது கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்கப் போகின்றோம் உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே உங்களால் முடியும் என்றால் இந்தப் பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்பதான் நாம பியூச்சர்ல கும்பம் ராசி போரட்டாதி நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே பொதுவாகவே கும்பம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியா வருவீர்கள் சிற ராசிகளில் ஒரு ராசி கும்பம் ராசி மற்றும் காற்று தத்துவ ராசி நமது கும்பம் ராசி மேலும் கும்பம் ராசியுடன் நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள் சதயம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் புரட்டாதி ஒன்று முதல் மூன்று பாதங்கள் அவிட்டம் மூன்று முதல் நான்கு பாதங்கள் கும்பம் ராசி போரட்டாதி நட்சத்திரம் அதிபதி ஏகபாதர் இவர் சிவபெருமானின் ஒரு அவதாரம் என்பதால் நமது கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கனவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமே உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள் அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சினைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் தற்பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார் நீங்கள் இப்பொழுது ஏழரை சனியின் இரண்டாம் சுற்றான ஜென்ம சனி காலத்தில் உள்ளீர்கள் இந்த ஜென்ம சனி காலத்தில் நீங்கள் மிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது முக்கியமாக உங்களுடைய உடல் நலத்தில் எந்த அளவிற்கு அக்கறை எடுத்துக் கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜன்மசனி காலம் ஒரு நல்ல காலமாக நம்மளுடைய கும்பம் ராசி போரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படும் மேலும் தன விஷயங்கள் பொறுத்தவரைக்கும் எந்த அளவிற்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைக்கூடும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சற்று வேலை பல அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது மேலும் உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது நண்பர்களே நீங்கள் எந்த அளவிற்கு உங்களை அமைதியாக வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற எண்ணல்கள் எதுவுமே உங்களுடைய வேலை செய்யும் இடத்தில் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் ஒரு சில நண்பர்களுக்கு ஸ்ட்ரெஸ் சற்று அதிகமாக ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது அது மட்டும் அல்லாது வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரணக் கோளாறுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பர்களே உங்களால் முடிந்தவரை எல்லா நாளும் காலையிலும் மற்றும் மாலையிலும் விடாது உடற்பயிற்சி செய்து வாருங்கள் மேலும் நீங்கள் எந்த அளவிற்கு உணவு கட்டுப்பாடோடு இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதியப்படும் தற்பொழுது குரு உங்கள் நான்காம் வீடான ஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் உள்ளார் குரு பகவான் தேவர்களின் குருவாக திகழ்கிறார் முழு சுப கிரகமான இவர் கெடுபலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் இவருடன் சேர்ந்தாலும் அவர்களின் கெடு கெடுபலன்களை குறைத்து அருளுவார் தெய்வ பக்தியோடும் நல்ல புத்தியோடும் சமூகத்தில் பலரால் மதிக்கப்படும் நபராக இருப்பீர்கள் நான்காம் இடத்தில் குரு இருப்பதால் உங்களுக்கு யோகங்களும் லட்சுமி கட்டாக்சம் பரிபூரணமாக இருக்கும் உங்களின் தாயார் உடல்நிலை சீராக இருக்கும் நீங்கள் புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது மேலும் வீடு வாசல் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நீங்கள் ஏற்கனவே வாங்கி வைத்துள்ள இடத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்க வாய்ப்புகள் உள்ளது உங்களுக்கு வசூல் ஆகாத கடன் வசூல் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது உங்களை வாழ்க்கை தரம் உயர வாய்ப்புகள் உள்ளது தற்பொழுது கேது பகவான் உங்கள் எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் உள்ளார் ஒரு சில நண்பர்களுக்கு கண் பல் அல்லது பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது மேலும் கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது ஒரு சிலருக்கு செய்யும் தொழிலில் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது உங்களுக்கு தெரிந்தவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகள் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது உங்களுக்கு சற்று கோபம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது ஒரு சில நண்பர்களுக்கு பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்தால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது தற்பொழுது ராகு பகவான் உங்கள் இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் உள்ளார் உங்களின் குடும்ப நலனுக்காக நீங்கள் கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உள்ளது உங்களுக்கு மற்றும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அவ்வப்போது சிறிது அளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது பணம் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது ஒரு சில நண்பர்களுக்கு காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது செவ்வாய் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் உள்ளார் நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவராக இருந்தால் உங்களின் தொழில் வளர்ச்சி அடையும் உங்களின் இளைய உடன் பிறப்புகளுக்கும் மற்றும் உங்களுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் எளிதாக தீரும் உங்களின் பிள்ளைகள் பேரில் புதிதாக சொத்துக்கள் வாங்க வாய்ப்புகள் உள்ளது எழுந்த சொத்துக்கள் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களது எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்க்கின்றார் இதன் காரணமா உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் மேலும் ஒரு சில தம்பதிகள் டிவோர்ஸ் கேஸ் விஷயமாக கோர்ட் கேஸ் சென்றீர்கள் என்றால் உங்கள் கேஸ் தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வாய்ப்புகள் ஏற்படும் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கோட் வழியாக நல்ல தீர்வு கிடைக்கும் உங்களின் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும் எப்பொழுதும் குரு பகவான் நின்ற இடத்தை விட தான் பார்க்கும் இடத்துக்கு பலம் அதிகம் என்பது ஐதீகம் அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கும் இடமான நான்காம் வீட்டில் இருந்து உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார் இது ஒரு சிறப்பான அம்சமாகும் உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரி ஆகிவிடும் நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும் படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும் ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து உங்களது பனிரெண்டாம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார் இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும் நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும் மேலும் நாம் கும்பம் ராசி பூரட்டாதி நட்சத்திரம் பற்றி கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி வணக்கம்